T N P S C group two, group four மற்றும் TNUSRB போன்ற போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய வீடியோ என்னென்னா, பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறு பாடத்திலிருந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு கேள்விகள் கொடுத்துருக்கோம். இயல் ஐந்திலிருந்து இயல் பத்து வரை பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சீர்திருத்த இயக்கங்களாக இருக்கட்டும், ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் போன்ற பாடங்களில் மஸ்ட்டு கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு முப்பத்தஞ்சு வினாக்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வீடியோக்குள்ளே போயிடுவோம். வரலாறுல கூடுதல் வினாக்கள், பத்தாம் வகுப்பு புதிய தமிழ் புதிய சமூக அறிவியல் பாடத்திட்டம். முதல் கேள்வி, சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் ராமலிங்க அடிகள் அல்லது வள்ளலார். அஞ்சு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணில் மருதூரில் பிறந்தவர். கடலூர் மாவட்டம் மருதூர். அஞ்சு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணு. இவர் தான் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். ரொம்ப முக்கியம். பத்து வயதிலேயே கவிதை பாடும் திறன் பெற்றவர், சொற்பொழிவாற்றும் திறன் பெற்றவர். கேள்வி நம்பர் ரெண்டு, பூனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் கோவிந்த மகா ரானடே அல்லது எம்ஜி ரானடே. ரொம்ப முக்கியம். முதல் கேள்வி, சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் ராமலிங்க அடிகள் அல்லது வள்ளலார். அவருடைய நூல் திரு அருள்பா. மொத்தம் ஆறு தொகுதிகளாக வெளிவந்திருக்கு. ரொம்ப முக்கியம் அந்த கேள்வி. ஜீவ காருண்ய ஒழுக்கம், மறுமுறை கண்ட வாசகம், இதெல்லாம் வள்ளலார் அல்லது ராமலிங்க அடிகளோட உரைநடை நூல். பூனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் எம்ஜி ரானடே. கேள்வி நம்பர் மூணு, குலாம் கிரி நூலை எழுதியவர் ஜோதிபா புலே. குலாம் கிரி என்ற நூலை எழுதியவர் ஜோதிபா புலே. ராமகிருஷ்ண மிஷன் டேஸால் நிறுவப்பட்டது விவேகானந்தரால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு மே ஒன்றில். குலாம் கிரி என்ற நூலை எழுதியவர் ஜோதிபா புலே. ராமகிருஷ்ண மிஷன் விவேகானந்தரால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் நிறுவப்பட்டது. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வியும் கூட. டேஸ் அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பாகும் சிங் சபா. டேஸ் அகாலி இயக்கத்தின் முன்னோடியாகும்னா சிங் சபா. ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை துவங்கியவர் அயோத்திதாசர். ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை துவக்கியவர் அயோத்திதாசர். பாளையக்காரர் முறையை தமிழகத்தில் டேஸ் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. விஸ்வநாத நாயக்கர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்டது. பாளையக்காரர் முறை தமிழகத்தில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா விஸ்வநாத நாயக்கரால் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதில். அதை பிரிட்டிஷார் போலிக்கர் அப்படிம்பாங்க. அதை இங்கிலீஷில் எப்படி கூப்பிடுவாங்கன்னா போலிக்கர். எயித்து பாடப்புத்தகத்தில் இருக்குது, டென்த்தில் இருக்குது, நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. வேலு நாச்சியாரும் அவரது மகளும் எட்டு ஆண்டுகளாக யாரின் பாதுகாப்பில் இருந்தனர் அப்படின்னா திண்டுக்கலை ஆட்சி செய்த கோபால நாயக்கர் அவருடைய பாதுகாப்பில் தான் இருந்தாங்க.
வேலுநாச்சியார் தொடர்பாக வீடியோ நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதில் டீட்டெயிலாக எல்லாமே கொடுத்துருப்போம். வேலுநாச்சியாரும் அவரது மகளும் எட்டு ஆண்டுகளாக டேஸ் பாதுகாப்பில் இருந்தனர் அப்படின்னா கோபால நாயக்கர். கட்டபொம்மனை சரணடைய கோரும் தகவலை தெரிவிக்க பானர்மேன் டேஸ் என்பவரை அனுப்பி வைத்தார். ரொம்ப முக்கியமான கேள்வி. கட்டபொம்மனை சரணடைய கோரும் தகவலை தெரிவிக்க பானர்மேன் டேஸ் என்பவரை அனுப்பி வைத்தார். ராமலிங்கர். ராமலிங்கர் உதவியோட தான் அந்த மெசேஜை பாஸ் பண்ணுறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கட்டபொம்மன் டேஸ் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். கயத்தாறு, அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. கட்டபொம்மன் அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் கயத்தாறில் தூக்கிலிடப்பட்டார். ரெண்டு கேள்வியுமே ரொம்ப முக்கியம். பானர்மேன் யாரை அனுப்பிச்சு வச்சார் அப்படின்னா ராமலிங்கர். அந்த ரெண்டு கேள்வியுமே ரொம்ப எஃபெக்டிவான கேள்வி. மருது சகோதரர்களின் புரட்சி பிரிட்டிஷ் குறிப்பு குறிப்புகளில் டேஸ் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது பாளையக்காரர் போர், ஆயிரத்தி எண்ணூறு டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. மருது சகோதரர்களின் புரட்சி பிரிட்டிஷ் குறிப்புகளில் இரண்டாவது பாளையக்காரர் போர் என அழைக்கப்பட்டது, ஆயிரத்தி எண்ணூறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரை. டேஸ் என்பவர் புரட்சி புரட்சிக்காரர்களால் வேலூர் கோட்டையின் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார். பதேக் ஹைதர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஜூலை பத்தில் நிகழ்ந்தது வேலூர் கலகம், வேலூர் புரட்சின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஜூலை பத்து. டேஸ் என்பவரால் புரட்சிகால புரட்சியாளர் வேலூர் கோட்டையின் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டனா பதேக் ஹைதர். பின்னாடி அந்த கிளர்ச்சி அடக்கப்பட்டு இவர் கல்கத்தாக்கு நாடு கடத்தப்பட்டார். மன்னர் ஆட்சிக்கும் நில சுவாந்தார்களுக்கும் எதிரான இயக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு வாக்கில் தொடங்கப்பட்டது அப்படின்னா வஹாபி கிளர்ச்சி. வஹாபி கிளர்ச்சி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு ரொம்ப முக்கியம். மன்னர் ஆட்சிக்கும் நில சுவாந்தாருக்கு எதிராக ஏற்படுத்தப்பட்ட இயக்கம் வஹாபி இயக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு. சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி எது? கோல் கிளர்ச்சி. நல்லா கவனிச்சுக்கணும். இந்தியாவோட கனிம வளங்களின் சொர்க்கம் அப்படின்னாலே சோட்டா நாக்பூர் தான். அங்கே நடந்த ஒரு பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி எதுனா கோல் கிளர்ச்சி, ரொம்ப முக்கியம். அடுத்து பதினஞ்சு, உமேஷ் சந்திர பானர்ஜி இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு. அதாவது டபிள்யூசி பானர்ஜி அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லியிருப்பாங்க. அந்த டபிள்யூசிக்கு தான் உமேஷ் சந்திர பானர்ஜி அப்படின்னு பேர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தெட்டில் தான் பம்பாயில் முதல் கூட்டம் நடைபெறுது. எழுபத்தி ரெண்டு பேர் அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. அதில் இருபத்தி ரெண்டு பேர் சென்னைக்காரங்க. மொத்தம் பங்கேற்றவர்கள் எழுபத்தி இரண்டு, அதில் இருபத்தி இரண்டு பேர் சென்னை மாகாணத்தை சார்ந்தவர்கள்.
கேள்வி, காந்தியின் அரசியல் குரு யார்? கோபாலகிருஷ்ண கோகலே. மிதவாதிகளின் தலைவரும் கோபாலகிருஷ்ண கோகலே தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திய பணியாளர் சங்கத்தை நிறுவியவரும் இவரே. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பணியாளர் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே. ரொம்ப முக்கியம். எப்பயுமே இந்த அரசியல் குரு கேள்வி வந்துட்டே இருக்கும், யாரோட யார் அரசியல் குரு அப்படின்னு. காந்தியடிகளின் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. நேருவின் அரசியல் குரு காந்தி. நேருவோட அரசியல் குரு காந்தி, ரொம்ப முக்கியம் அது. அதே மாதிரி வ உ சிதம்பரனாரோட அரசியல் குரு திலகர். வ உ சிதம்பரனோட அரசியல் குரு திலகர். காமராஜர் அவருடைய அரசியல் குரு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி. அந்த அரசியல் குரு சம்மந்தம் எப்பயுமே கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. கிலாபாத் இயக்கத்துக்கு தலைமையேற்றவர் அலி சகோதரர்கள், அதாவது முகமது அலி மற்றும் சவுகத் அலி. கிலாபாத் இயக்கத்திற்கு தலைமையேற்றவர்கள் முகமது அலி மற்றும் சவுகத் அலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இந்திய அரசு மாகாணங்களில் எந்த சட்டம் அறிமுகம் செய்யப்பட்டதுன்னா இரட்டை ஆட்சி முறை செய்யக்கூடிய மாண்டகு செமஸ்போர்டு சட்டம், பத்தொன்பது பத்தொன்பது சட்டம். அதுக்கு பேர் மாண்டகு செமஸ்போர்டு சட்டம். மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியது. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இந்திய சட்டம் மாகாணங்களில் டேஸை அறிமுகம் செய்ததுன்னா இரட்டை ஆட்சி முறையை. கேள்வி நம்பர் பத்தொன்பது, வடமேற்கு எல்லை மாகாணத்தில் சட்ட மறுப்பு இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர் கான் அப்துல் காபர் கான். குடை கிட்மர் இயக்கத்தோட தந்தை. குடை கிட்மர் இயக்கம் ரொம்ப முக்கியம், கேட்பாங்கப்பா. குடை கிட்மர் இயக்கம். வடமேற்கு எல்லை மாகாணத்தில் சட்ட மறுப்பு இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர் கான் அப்துல் காபர் கான். சிறுபான்மையினர் மற்றும் ஒதுக்கப்பட்ட வகுப்பினருக்கு தனி தொகுதிகளை வழங்கும் டேஸை ராம்சே மெக்டொனால்டு அறிவித்தார். வகுப்பு வாரி இடஒதுக்கீடு, இதைத்தான் அவர் அறிவித்தார். ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ராம்சே மெக்டொனால்டு அறிவிக்கிறார். அப்போ சிறுபான்மையினர் மற்றும் ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு தனி தொகுதிகளை வழங்கும் எதை ராம்சே மெக்டொனால்டு அறிவித்தார் அப்படின்னா வகுப்பு வாரி ஒதுக்கீடு. இருபத்தி ஒன்று, டேஸ் என்பவர் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காங்கிரஸ் வானொலியை திரைமறைவாக செலுத்தினார். உஷா மேத்தா. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, குரூப் ஃபோருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. டேஸ் என்பவர் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காங்கிரஸ் வானொலியை திரைமறைவாக செலுத்தினார் அப்படின்னா செயல்படுத்தினார்னா உஷா மேத்தா. சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியாற்ற பணியாற்றப்பட்ட முதல் இந்திய நீதிபதி யார்னா டி முத்துச்சாமி, திருவாரூர் முத்துச்சாமி அவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு பதினெட்டு எழுபத்தி ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு அப்பாயின்மெண்ட் பண்ண வருஷம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றப்பட்ட முதல் இந்திய நீதிபதி திருவாரூர் முத்துச்சாமி, வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு. ரொம்ப முக்கியமான ஒரு நபர்.
டேஸ் எனும் ரகசிய அமைப்பை நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கினார். கேள்வி நல்லா கவனிச்சுக்கோங்க. டேஸ் என்னும் ரகசிய அமைப்பை நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கினார் அப்படின்னா பாரத மாதா சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் நீலகண்ட பிரம்மச்சாரியால் தொடங்கப்பட்டது. அப்போ பாரத மாதா சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, நீலகண்ட பிரம்மச்சாரி. மூணு விஷயத்தை மறந்துடாதீங்க. சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தவர் ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை நீதி கட்சி ஆளும். நீதி கட்சியோட ஆட்சி முடிவுக்கு வந்து ராஜாஜி அவர்கள் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைப்பார். இதான் முக்கியமான கேள்வி. தமிழ்நாட்டில் விற்பனை வரி அறிமுகம், மதுவிலக்கு போன்ற திட்டங்களை அறிமுகப்படுத்தியவர். சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரை அமைத்தவர் ராஜாஜி. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இந்த நீலன் சிலை அகற்றும் போராட்டம் இவரோட ஆட்சி காலத்தில் அது நடந்துச்சு. நீல் சிலை அகற்றும் போராட்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க. திருநெல்வேலியில் சோமா சோமையாஜி அவர்கள் தலைமையில் நடக்கும். பின்னால் ராஜாஜி முதலமைச்சரை பதவியேற்ற பின் அந்த சிலையை கொண்டு போய் அருங்காட்சியகத்தில் மறுபடியும் வச்சுருவாங்க. டேஸ் முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை உருவாக்கியவர் யாகூப் ஹசன். யாகூப் ஹசன் சென்னை முஸ்லீம் லீக்கின் தலைவர் ஆவார். ரொம்ப சிம்பிள், ஒரே லைனில் சொல்லிட்டேன். டேஸ் முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை உருவாக்கியவர் அப்படின்னா யாகூப் ஹசன். ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறாம் நாள் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடி ஏற்றியவர் யார்? பாஷ்யம் என்கிற ஆரியா. ரொம்ப முக்கியமான ஒரு நபர். இந்த ஜனவரி இருபத்தாறை தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம். அதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். ஆரியம் என்கிற பாஷ்யா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் புனித ஜார்ஜ் கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றிட்டார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் முதல்ல தேசிய கொடி ஏற்றப்பட்டது சென்னையில் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தாறில் ஏற்றியவர் ஆரியம் என்கிற பாஷ்யா. ரொம்ப முக்கியம் பாஷ்யம். இருபத்தி ஏழு, முதன் முதலாக அச்சில் ஏறிய ஐரோப்பிய மொழி அல்லாத மொழி எது? அதாவது இது வரைக்கும் அச்சில் ஏறிய மொழிகள் அனைத்துமே ஐரோப்பிய மொழிகள் தான். அப்படி அச்சில் ஏறிய ஐரோப்பிய மொழி அல்லாத ஒரு மொழி எதுனா தமிழ் தான். ஆன்சர் என்னது? தமிழ். புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை உருவாக்கியவர் எஃப் டபிள்யூ எல்லிஸ். புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை உருவாக்கியவர் எஃப் டபிள்யூ எல்லிஸ். டேஸ் தமிழ் மொழியின் தூய்மைவாதத்தின் தந்தை என கருதப்படுகிறார். ஆன்சர் மறைமலை அடிகள். வேதாச்சலம் என்ற தம்முடைய பெயரை தமிழ் தமிழாக கொண்டு மறைமலை அடிகள் என மாற்றிக்கொண்டார். தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை மறைமலை அடிகளாவார். தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை முதல் முதலில் அங்கீகரித்த கட்சி எது? ஆன்சர் நீதி கட்சி. இதுக்கு நம்ம யாரை சொல்லலாம் உதாரணம் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களை சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் சென்னை மாகாணத்தின் முதல் சட்ட மேல பெண் உறுப்பினர், சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் உறுப்பினர். அப்போ தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை ஊக்குவித்த கட்சி எது? ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சி. அதான் முப்பதாம் நம்பர் கேள்வி.
முப்பத்தி ஒன்று, சூரியன நாராயண சாஸ்திரி என்னும் பெயரை எவ்வாறு மாற்றிக்கொண்டார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். சூரியன சூரிய நாராயண சாஸ்திரி என்னும் பெயரை பரிதிமாற் கலைஞர் என மாற்றிக்கொண்டார். டேஸ் தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் ஆபிரகாம் பண்டிதர். டேஸ் தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்னா ஆபிரகாம் பண்டிதர். இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். யாரின் சீரிய முயற்சியால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்பட்டது? இதில் ரெண்டு கேள்வி இருக்குது. என்ன கேள்வி அப்படின்னா, அப்போ விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. யாரோட சீரிய முயற்சினா வங்காள உரைநடையின் முன்னோடி என அழைக்கப்படும் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். நான் சொன்ன ரெண்டாவது கேள்வி அதுதான். வங்க உரைநடையின் தந்தை யார்? ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். அவரோட சீரிய முயற்சியில் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் விதவை மறுமண சட்டம் கொண்டு வரப்படுகிறது. லாஸ்ட் கேள்வி, விதவை மறுமண சங்கம், பூனே சர்வஜனிக் சபா, தக்கான கல்விக் கழகத்தை ஆரம்பித்தவர் கேசவ சந்திரசேன். கேசவ சந்திரசேன் தான் விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்துகிறார், பூனே சர்வஜனிக் சபாவை ஏற்படுத்துகிறார், தக்கான கல்விக் கழகத்தை ஏற்படுத்துகிறார். அடுத்த வீடியோவில் எந்த வருஷம் என்ன, அதோட எய்மு, அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, அதெல்லாம் ரீச் ஆனாங்களா இல்லையான்னு டீட்டெயில்டாக வீடியோ வரும்.